ஐயோ அண்ணா, ஐயோ போச்சே போச்சே, நான் என்ன பண்ணுவேன், எப்படி சொல்லுவேன்? ஐயோ.
சிவசாமி, என்ன போச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்கிற?
அது எப்படிப்பா என் வாயால் சொல்லுவேன்?
அம்மா சொல்லியா?
அது ஒன்றும் இல்லைப்பா, எங்கள் அண்ணனோட பஞ்சு பூடோட தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. 20 லட்ச ரூபா நஷ்டமாயிருச்சுப்பா. எங்கள் அண்ணன் வேறு ஹார்ட் பேஷண்ட்டு, சுகரு பிபி எல்லாமே இருக்குது. இந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட போய் எப்படிப்பா சொல்லுவேன்? ஐயோ.
சரி, நீ சொல்ல வேணாம், நான் சொல்கிறேன் வா.
ஏப்பா இதை சொல்லி ஏதாவது ஆகி போச்சுன்னா என்னப்பா பண்ணுறது?
அதெல்லாம் ஆயிலாம் போகாது, நான் சொல்லிக்கிறேன், வா வா
ஐயோ அண்ணா போச்சு.
வா
ஐயோ
வாங்க. ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
அண்ணே.
இருயா, ஒன்றும் இல்லைண்ணே, உங்கள் பக்கத்து குடோன் கோவிந்தராஜ் இருக்கார்ல, அவர் குடோனில் நெருப்பு பிடிச்சிருச்சு.
என்னப்பாச்சு? ஆமா, நெருப்பு பிடிச்சிருச்சா?
ஆமாண்ணா, 50 லட்ச ரூபா மதிப்புள்ள பஞ்சு எரிஞ்சு போச்சு.
பஞ்சு எரிஞ்சு போச்சா?
ஆமாண்ணே.
நான் நினைச்சேன், அவன் எப்ப பார்த்தாலும் படம் காட்டி சுத்திட்டு இருப்பான். அவன் திமிரு பிடிச்சவன். வேணு வேணு.
அதே மாதிரி என்ன, அந்த பக்கம் குடோனு ரமேஷ், அவர் கூட நெருப்பு பிடிச்சிருச்சு.
அவன் கூட நெருப்பு பிடிச்சிருச்சே.
ஆமாம், 30 லட்ச ரூபா காலி.
30 லட்சம் காலியா?
Super super. இந்த ரெண்டு குடோன் நெருப்பு பிடிச்சதால அப்படியே நம்ம குடோன்லையும் லைட்டாக நெருப்பு பிடிச்சிருச்சு. ஒன்றும் பயப்பட தேவையில்லண்ணே, ஒரு 15-20 லட்சம் போயிருக்கோம், அவ்வளோதான்.
15 லட்சம் தான் போயிருக்குமா?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதானா? நம்மளுக்காவது 15 லட்சம், ஒருத்தனுக்கு 50 லட்சம் போச்சல்ல, இன்னொருத்தனுக்கு 30 லட்சம் போச்சல்ல.
போச்சு.
இங்கே எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறேன், நான் கிளைம் பண்ணிக்குவேன், நோ ப்ராப்ளம்.
சூப்பர்.
வரட்டா?
வாங்கண்ணே வாங்கண்ணே.
அன்னதக்கம் நட கட்டுமே.
என்னம்மா அதிர்ச்சியாவன்னு பார்த்தா சிரிச்சுக்கிட்டே போகிறாரு.
அது வந்து சின்னசாமி, ஊரில் ரொம்ப பேர் எப்படி இருக்காங்கன்னா, அவனுக்கு 2 கை போனாலும் பரவாயில்ல, கவலை இல்லை, கூட இருக்கவனுக்கு ஒரு கை போனால் போதும், சந்தோஷமாயிடுவாங்க. அதுல உங்க அண்ணனும் ஒன்று. பாத்தியா, ஏதோ ஆயிலாம் போகலாம்.
<laughs>